ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பசுமையும் பாரம்பரியமும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேச்சு போட்டிக்கான உரை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியுற மாதிரி இதில் சில சொற்கள் வந்து நீங்கள் புதுசாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக வீடியோ ஒரு 2 மினிட்ஸ் தான் இருக்கும், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க. ஏன்னா இது அவங்க பேச்சு போட்டியில் பேசும்போது 3 நிமிஷம் பேசுகிற மாதிரி அவங்க வந்து தயார்படுத்த சொல்லியிருக்காங்க. இது சிம்பிளாக இருக்கும், பட் இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கலாம். பசுமையும் பாரம்பரியமும் பேச்சு போட்டிற்கான உரை. வணக்கம் மதிப்பிற்குரிய ஆசிரியர் மற்றும் சக மாணவர்களை, இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். பசுமை என்பது இயற்கையின் மூச்சு. மரங்கள், பசுமை மிகு வயல்கள், மலை, நெற்கதிர்கள் இவை அனைத்தும் நம் உயிருடன் வைத்திருக்கும் சக்திகள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உழைத்து வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. இயற்கையோடு வாழ்வதே வாழ்வின் செல்வம். பாரம்பரியம் என்றால் என்ன? நம் பண்பாடு, மொழி, ஆடை, உணவு, மருத்துவம், கலை, இசை மற்றும் விழா அனைத்தும் பாரம்பரியத்தின் பகுதிகள். மூதூர்க்கு முதுசொல் புகழ் என்கிறது புறநானூறு. முன்னோர்களால் சொல்லப்பட்ட சிந்தனைகள் நம் வாழ்வின் புகழ். இரண்டும் இணைந்த வாழ்வியல். பசுமையும் பாரம்பரியமும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. நம் முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் இருந்தனர். விவசாயம், மரம் நடவு, பசு வளர்ப்பு ஆகியவை பாரம்பரிய செயல்கள். காடாமை வனவிலங்கும் காத்தல், நாடாமை நாட்டிற்கு செல்லாதது யாது என்கிறார் திருவள்ளுவர். நாட்டின் செழிப்பு காடுகள், வனவிலங்குகள் காத்தல் சார்ந்தது. நாம் செய்ய வேண்டியது: மரம் நடுவோம், விவசாயத்தை மதிப்போம், பாரம்பரிய விழாக்களை அனுசரிப்போம், இயற்கை வழியில் வாழ முயற்சிப்போம். நம் வாழ்க்கையின் அழகர் பசுமையும் பாரம்பரியமும். இவை நம்மை நம்மை நம்மாக காட்டும் அடையாளங்கள். அவற்றை பாதுகாப்பது நம்முடைய கடமை. பசுமையோடு பாரம்பரியமும் சேர்ந்தால்தான் வாழ்வும் அழகும் சேரும். நன்றி, வணக்கம்.